செப்டம்பர் மாதம் 16/9/2024 முதல் 22/9/2024 வரை, 16/9/2024 முதல் 22/9/2024 வரை உள்ள வார பலன்களையும் பரிகாரங்களையும் இப்போது நம்ம பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்னால் மகா கணபதியை போற்றுவோம், மகாலட்சுமி மகாவிஷ்ணுவை போற்றுவோம், சுப்பிரமணியரை வேண்டுவோம், சிவசக்தியை போற்றி குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவ குரு மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்ம குருவே நமக. எல்லா வல்ல இறைவனையும் நவகிரகங்களையும் திக்பாலர்களையும் பஞ்சபூதங்களையும் அருட்பெரும் ஜோதியாய் இருக்கக்கூடிய ஆண்டவனையும் சிவசக்தியையும் வேண்டி இந்த வார பலன்களை இப்போது பலன்கள் பரிகாரங்களோடு பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, திரிகோண உபஜயத்தில் அனுகூல கிரகங்களினுடைய நிலைகள் ஆதாயங்களே. விட்டு போனவைகள் தனது சொந்த விஷயம், பிறர் உதவி, பெற்றோர்கள் நண்பர்களுடைய ஒத்துழைப்புகள் யாவும் நல்ல விதமாக உங்களுக்கு இருக்கும். தனது திறமை எந்த வகையிலும் தக்க வைத்துக்குவீர்கள். நிதி, நீதி, பூமி, நெருப்பு, வனம், சரீரம், லாபம், கம்யூனிகேஷன், பான் புரோக்கிங், காவல் ஜீவனங்களில் இருப்பவர்களுக்கு ஆதாயங்களே. அதிர்ஷ்ட தெய்வம் சங்கர நாராயணன். அதிர்ஷ்ட நிறங்கள் காப்பிக்கோட்டை நிறம், இளம் சிவப்பு. வளம் தரு வாஸ்து திசைகள் கிழக்கு வடகிழக்கு. பண முயற்சி கைகூடும் தேதிகள் 16, 17, 21, 22. சிவன் பெருமாள் அம்மன் ஸ்லோகங்களை படிப்பது நல்லதே. ரிஷபராசி அன்பர்களே, யோக கிரகங்கள் விஷ்ணு லட்சுமி ஸ்தானத்தில் வீற்றிருப்பதால் உங்களுடைய விடாமுயற்சிகள் எதுவுமே வீண் போகாது. சொத்தோ வாகனமோ விலை உயர்ந்த பொருட்களோ வாங்கக்கூடும். எளிய கடன்கள் மூலமும் தனது குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்துக்குவீர்கள். பூர்வீகம், மாமனார், தனது பணியில் உள்ள நிலைகள் ஏதேனும் சில கைகூடுவதற்கான மார்க்கங்கள் அதிகம் இருக்கின்றன. உங்களுடைய ஜீவனத்துறை எதுவாக இருந்தாலும் அதில் நல்லதொரு வாய்ப்பும் வருவாய்களும் சந்தர்ப்பமும் விமர்சனங்களும் நன்கு அமையக்கூடும். இந்த வாரம் அதிர்ஷ்ட தெய்வம் காமாட்சி அம்மன். நிறங்கள் பச்சை, தேன் கலர். வளர்ந்துரு வாஸ்து திசையில் வடக்கு தென்மேற்கு. பண முயற்சி கைகூடும் தேதிகள் 16, 17, 18, 19, 20. வழிபாடு பிரதோஷ வழிபாடு, அம்மன் போற்றி படிப்பது. மிதுன ராசி அன்பர்களே, பாவர்கள் பலமாகவும் யோகர்கள் பலவீனமாகவும் உள்ளன. எந்த ஒரு நிலையிலும் நீங்கள் சற்று விட்டு கொடுத்து போய் உஷாராக இருக்க வேண்டும். உடன்பாடு, பொறுப்பு, குடும்பம், வெளி விஷயம், ஜாமீன் இவற்றிலும் நீங்கள் கவனத்துடன் செயல்பட வேண்டும். அதிகாரி முதலாளிகளால் நெருக்கடிகள் சில இருக்கும். இரவு பகல் பாராது உழைக்க வேண்டும்.
எந்த ஒரு நிலையிலும் பிறருக்காக பரிந்துரைகளோ மற்றும் அவர்களை எதிர்ப்பதோ கூடாது. கோபதாபங்களை தவிர்த்து தியானம், பயிற்சி, இறை வழிபாடு இவற்றில் நீங்கள் ஈடுபடுவது நல்லதே. அது மட்டுமல்ல, சில அற்ப சுகங்களாகவும் கூட சிலருக்கு ஏற்படலாம். மருத்துவ செக்கப்புகளும் தேவை. இந்த வாரம் அதிர்ஷ்ட தெய்வம் ஐயனார் அண்டு சப்த கன்னியர். நிறங்கள் வெண்பட்டு ராமர் பச்சை. வளந்தரு வாஸ்து திசைகள் தென்கிழக்கு வடக்கு. பண முயற்சி கைகூடும் தேதிகள் 18, 19, 20, 21, 22. வழிபாடு கருப்பர் சப்த கன்னியர்களுடைய ஸ்லோகங்கள் போற்றி பாராயணம் செய்வது. கடகராசி அன்பர்களே, முக்கிய கிரகங்கள் மறைவிடத்தில் முன்னுக்கு பின் முரணான சில விஷயங்கள் எதிலும் நீங்கள் விழிப்புடன் இல்லை என்றால் சற்று ஏதேனும் குழப்பங்கள், உங்களை குற்றம் கண்டுபிடிப்பதற்கென்று சில கூட்டங்கள் இதெல்லாம் இருக்கின்றன. அதனால் சில இழப்புகளையும் கௌரவ குறைச்சல்களையும் வராமல் தனது சமயோஜிதமாக இறை வழிபாடோடு நடப்பது நல்லதே. தனக்கு மேல் கீழ் உள்ளவர்களை அனுசரித்து போக வேண்டும். நீண்ட தூர பயணமோ, பெண் பிள்ளைகள் விஷயங்களோ, ப்ராப்பர்ட்டிகள் சம்பந்தப்பட்டதோ, பிறரை எதிர்ப்பதோ இதெல்லாம் கூடாது. பக்தி, தியானம், ஜபம், தொழுகை, பரிகாரங்கள், குலதெய்வ பூஜைகள், ஓமம் இவற்றை மேற்கொள்வது உகந்த ஒன்றே. அதிர்ஷ்ட தெய்வம் சிவபெருமான். நிறங்கள் பர்பிள் வானவில் நிறம். வாஸ்து திசைகள் வடமேற்கு தென்கிழக்கு. பண முயற்சி கைகூடும் தேதிகள் 21, 22. வழிபாடு கோளறு பதிகம். சிம்ம ராசி அன்பர்களே, உரிய யோக கிரகங்கள் எல்லாம் சாதகமான பாவங்களில் சந்தோஷம், பயணங்கள், சற்புத்திரர்களுடைய நட்பேறு, நல்லதொரு விஷயங்களை அறிவது, எதிலும் கவனமாக ஈடுபட்டு தனக்குள்ள காரியத்தை சரியாக கைக்கொள்வது யாவும் ஈடேறும். பிறருக்கு சாதகமாக இருப்பதிலும் கூட உங்களுக்கு எந்த வகையிலும் பாதிப்புகள் வராது. அரசாந்த முயற்சிகள் நன்கு கைகூடும். வியாபாரங்களில் சில விளம்பரங்கள் விருத்திகளை செய்து தன்னை யார் என்று பெருமைப்படுத்திக் கொள்வீர்கள். ஆள்பலத்தாலும் நீங்கள் யார் என்று காட்டிக்கொள்வீர்கள். நெருப்பு, காவல், பூமி, கட்டுமான பணி, உரம், தானியம், நீச்ச தொழில் இதன் ஜீவனங்கள் நன்மையே. அதிர்ஷ்ட தெய்வம் மகாவிஷ்ணு. நிறங்கள் கிரே பிங்க். வளர்ந்த வாஸ்து திசைகள் கிழக்கு தெற்கு. பண முயற்சி கை. கன்னிராசி அன்பர்களே, பாக்கியாதிபதியும் ராசியாதிபதியும் இவர்களெல்லாம் சரியான நிலைகளில் இல்லை, பலவீனமான நிலைகளில் இந்த வார சஞ்சாரங்கள் இருக்கின்றன. இதனால் நீங்கள் இந்த வாரத்தை நீங்கள் ஏதுவாக கடந்து வர வேண்டும். சிறிய விஷயங்கள் கூட உங்களை பெரிய அளவில் மனதை துன்புறுத்தலாம். அதனால் மற்றும் பேச்சு, செயல், எழுத்து இவற்றையெல்லாம் அதிகதொரு கவனம் செலுத்தி தன்னை தற்காத்து கொள்வது நல்லதே. முக்கிய பொருட்களை, ஆவணங்களை சரியாக வைத்துக்கொள்ள வேண்டும் அல்லது இன்சூர் பாதுகாப்புடன் எதையும் செய்து கொள்ள வேண்டும். உங்களுடைய ஜீவனங்களில் பொதுவாக பூமி, அரசார்ந்த நிலைகள், ஆள்பலம் கொண்ட தொழில்கள் மற்றும் நீச்ச மறைமுக தொழில்கள் இந்த வகை ஜீவனத்தில் இருப்பவர்கள் மிகவும் கவனத்தோடு செயல்படுவது நல்லதே. குலதெய்வ பூஜைகளும் ஓமங்களும் தர்மங்களும் செய்து கொண்டால் உங்களுக்கு இந்த வாரம் பெரிய பாதிப்புகளிலிருந்து தான் தப்பித்துக் கொள்ள முடியும். அதிர்ஷ்ட தெய்வங்கள் தத்தாத்ரேயர். துளாராசி அன்பர்களே, ராசியாதிபதியும் பாக்கியாதிபதியும் எந்த வகையிலும் உங்களுக்கு சரியான சஞ்சாரங்களில் இல்லாததால் பாதகங்கள், பலவீனங்கள், பண விரயங்கள் ஏற்படலாம். அது மட்டுமல்ல, அதிகாரிகள் முதலாளிகள் விஷயத்தில் நீங்கள் சற்று யோசித்து எந்த ஒரு முடிவுகளையும் எடுக்க வேண்டும். இங்கிதமாக நீங்கள் செயல்பட வேண்டும். அத்துடன் இரத்த பந்துக்களிலும் கூட சுமூகமான நிலையை கை கொள்ள வேண்டும். அக்கம் பக்கம், குடும்பம், அடுத்த விஷயத்திலும் நீங்கள் கவனமாக செயல்படுவது நல்லதே. புதிய முயற்சிகளோ சில முதலீடுகளோ எதிர்பார்ப்புகளோ இப்போதைக்கு வேண்டாம், தள்ளி போடவும். அது மட்டுமல்ல, நகை, பணம், கன்சல்டிங், மருத்துவம், காவல், வனம், எக்ஸ்போர்ட், எந்திரம் இந்த வகை ஜீவனத்தில் இருப்பவர்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதிர்ஷ்ட தெய்வம் காயத்ரி தேவி. அதிர்ஷ்ட நிறங்கள் மெஜெண்டா, பிஸ்கட் நிறம். வளம் தரும் வாஸ்து திசைகள் வடக்கு. விருச்சிக ராசி அன்பர்களே, சுவர்கள் பலவீனமாகவும் அசுவர்கள் பலமாகவும் இருக்கிறார்கள். இதனால் எதிர்ப்புகள் இருக்கும். வேலைப்பளுகள் அதிகமாக உண்டு. இரவு பகல் பாராது நீங்கள் உழைக்க வேண்டி வரும். கடன் பெற வேண்டிய நிர்பந்தங்கள் இருக்கும். பெரிய முயற்சிகள் தடைபடும். குடும்பம், குழந்தைகளுடைய சில குறைபாடுகள் இதெல்லாம் இருக்கவே செய்யும். ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவதோடு ஆள்பலம் மற்ற சில விஷயங்களிலும் நீங்கள் சமயோஜிதமாக நடந்து கொள்வது நல்லதே. எந்த ஒரு பொறுப்புகளிலும் நீங்கள் பொறுமையும் மற்றும் அனுசரணைகளும் அவசியம் தேவை. விலையுயர்ந்த பொருட்கள், வீடு, வியாபாரங்களுக்கு பாதுகாப்புகள் தேவை. பக்தி, பரிகாரம், ஜபம், தெய்வீக பூஜைகள் எல்லாம் உங்களுக்கு சற்று மன சந்தோஷங்களை தந்திடலாம். அதிர்ஷ்ட தெய்வம் ஆஞ்சநேயர். அதிர்ஷ்ட நிறங்கள் சில்வர் கிரே, ஐவரி. தனுசு ராசி அன்பர்களே, முக்கிய கிரகங்கள் மூவருமே பலமுடன் இருக்கிறார்கள். அசுரர்கள் கூட உங்களுக்கு சாதகமாக இருக்கிறார்கள். இதெல்லாம் உங்களுடைய பேச்சு, எழுத்து, செயல், வடிவங்கள், பயணம், அணுகுமுறை இதெல்லாம் மிகவும் சிறப்பாக ஜொலிக்கின்றன. பெண்களை இணைத்து ஆண்கள் செய்யும் எந்த காரிய முயற்சிகளும் இடையூறுகள் இல்லாமல் அவைகள் நன்மையாகவும் சாதகமாகவும் அமைகின்றன. தன்னுடைய பெற்றோர்கள், பேரன் பேத்திகளுடைய சந்தோஷமும் சிறப்பே. நல்லதொரு விஷயங்கள் கைகூட வாய்ப்புகள் அதிகம் இருக்கின்றது. வெகு தூர பயணம் வெற்றியை தேடித்தரும். மீடியாவில் நீங்கள் விளம்பரம் ஆவீர்கள். விருந்து விசேஷங்களும் உண்டு. அதிர்ஷ்ட தெய்வம் நடராஜன். நிறங்கள் ஆரஞ்சு, ஸ்கை ப்ளூ. வளம் தரு வாஸ்து திசைகள் மேற்கு, கிழக்கு. பண முயற்சிகள் கைகூடும் தேதிகள் 16, 17, 19, 20. வழிபாடு நடராஜர் வழிபாடு.
மகர ராசி அன்பர்களே, அனுகூல கிரகங்கள் மறைவு நீச்சமாக இருப்பது மறதி, சில காரிய மந்தம், அகால உணவு, உறக்கம், அக்கம் பக்கம் இதன் மூலமாக சற்று பல பாதிப்புகளும் பாதகங்களும் இருக்கின்றன. பார்த்து நடந்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு விஷயத்திலும் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இவ்வாரத்தை கடந்து வருவதற்கான சில நல்ல வழிமுறைகள் என்னவென்றால், சந்தோஷமான பயணங்கள், பக்திகள், பாராயணங்கள், சத்விஷயங்களை கேட்பது, மகான்களுடைய தரிசனம், ஜீவசமாதி சென்று தரிசிப்பது, இதெல்லாம் நல்லதே. படிப்பு, பணிகள், பரிந்துரை, வெகு தூர பயணம், இதெல்லாம் நீங்கள் விழிப்புடன் இருக்க வேண்டும். உங்கள் ஜீவனத்தில் எந்த ஒரு முயற்சிகளிலும் நீங்கள் கவனமுடன் செயல்படுவது நல்லதே. மற்றும் வேலை, ஆவணம், எந்திரம், கஸ்டமருடைய நிலைகளெல்லாம் சரியாக உணர்ந்து சமயோஜிதமாக எதையும் நீங்கள் செய்து கொள்ள வேண்டும். அதிர்ஷ்ட தெய்வம் குரு தட்சிணாமூர்த்தி. அதிர்ஷ்ட நிறங்கள் அலுமினிய கலர். கும்பராசி அன்பர்களே, ராசியாதிபதி பூர்வ புண்ணியாதிபதி பலம், அசுவர்கள் சுபஸ்தானத்தில், இதெல்லாம் ஆக்கப்பூர்வமாக நீங்கள் எடுத்து செய்யும் எக்காரியமும் வெற்றி தரும். சரீர சுபிட்சங்களே, சில கடன்கள் நிவர்த்தியே, சதிபதிகளுடைய சந்தோஷமும் புத்திர பிராப்திகளும் குடும்பத்தினுடைய சுற்றுலாக்களும் கொடுக்கல் வாங்கலும் அவருடைய குறைகளை நீங்கள் நீக்குவதும் இதெல்லாம் மிகவும் மனதளவில் சந்தோஷத்துடன் மனைவி மக்களோடும் சந்தோஷமாக இருப்பார்கள். மற்றும் தெய்வீக பூஜைகளை கொண்டு உங்களுடைய விருத்திக்கான ஓமம், குடும்பம் சுபிட்சம், தொழில் மேன்மைகளை பெற்றிடுவீர்கள். சில எதிர்பார்ப்புகள், நல்ல தகவல்கள் உங்களை வந்தடையும். உங்கள் ஜீவனம் எதுவாக இருந்தாலும் ஏற்றமே. அதிர்ஷ்ட தெய்வம் பிரம்மா சரஸ்வதி. நிறங்கள் இளம் பச்சை அண்டு ரோஸ் கலர். வளம் தரும் வாஸ்து திசைகள் வடக்கு தெற்கு. பண முயற்சி கைகூடும் தேதிகள் 20, 21. வழிபாடு சரஸ்வதி பாராயணங்களையும் குரு பிரம்மா குரு விஷ்ணு ஸ்லோகங்களையும் படிப்பு. மீனராசி அன்பர்களே, சாதகமான கிரகங்களினுடைய சஞ்சாரம் சரியாக இல்லை. சரீரம், கவனம், பிறரிடம் பேசுவது, சொல்வது, எழுத்து மூலமாக எதையும் மேற்கொள்வது, பண பரிவர்த்தனை, படிப்பு நிலை, இதிலெல்லாம் சற்று பாதிப்புகள் உண்டு. எந்த வகையிலும் உங்களை குற்றம் கண்டுபிடிப்பதற்கென்றே குடும்பம் தொழிலில் ஆட்கள் இருக்கிறார்கள். எதிர்பாராத செலவுகளுக்கு இடம் உண்டு. எந்த வகையிலும் நீங்கள் சமயோஜிதமாகவும் பக்தி வழிபாடோடும் நடந்து கொள்ள வேண்டும். பெரியவர்களுடைய ஆசிகளையும் பெற வேண்டும். தெய்வீக நிலை சுற்றுலாக்களை மேற்கொள்வது உங்களுடைய இந்த பாதிப்புகளிலிருந்து நீங்கள் நீங்குவதற்கு நல்லதொரு வழிமுறையாக இருக்கும். இந்த வாரம் அதிர்ஷ்ட தெய்வம் பெருமாள். நிறங்கள் ஆனந்த ஊதா, ஆழ்ந்த சிகப்பு. வளந்தரு வாஸ்து திசைகள் வடக்கு கிழக்கு. பண முயற்சி கைகூடும் தேதிகள் 19, 20, 21, 22. வழிபாடு பெருமாள் வழிபாடு, ஸ்லோகங்கள் படிப்பது.